வணக்கங்க. ஒரு அருமையான ஒரு ஏக்கரா தோட்டம் வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன். இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா நம்ம mohanur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா நாலு கிலோமீட்டர்ல வந்து லொகேட் ஆயிருக்குங்க. பூமி நல்லா மேசருவா இருக்குங்க. நல்லா செம்மண் பூமி, எல்லாமே கரும்பு, வாழை, மஞ்சள், குச்சிக்கிழங்கு எல்லாமே நல்லா விளையக்கூடிய ஒரு மண்ணுங்க. தோட்டத்தோட பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது தென்னை மரம் வந்து காப்புல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முப்பது தென்னம்புள்ள வந்து ரெண்டு வருஷத்து புள்ள வந்து இருக்குதுங்க. இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல காப்புக்கு வந்துடும். தேங்காய் வந்து இப்ப விழுந்துட்டு இருக்குது. அது இல்லாம மசால் பில் போட்டிருக்குது உள்ள. பூமி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி. தண்ணி வந்து முன்னூத்தி அறுபது நாள் மோயாது ஓடிட்டு இருக்குதுங்க. அருமையான தண்ணி வசதி இருக்கக்கூடிய, ஏன்னா சுத்தியுமே எல்லாம் ஆத்து பாசனம் இருக்கிறதுனால தண்ணி இங்க வந்து மோயவே மோயாது. ஒரு கிணறு இருக்குங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ லைன் இருக்கு. கிணத்துல இருந்து உங்களுக்கு ரெண்டு பங்கு கிணறு வந்து ரெண்டு பங்குங்க. ஒரு நாள் அண்ணனும் ஒரு நாள் தம்பி வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஏக்கர் நல்லா பாக்ஸ் மாதிரி எங்கேயும் இழுக்காம வாஸ்து பிரகாரம் வந்து இருக்குதுங்க. பூமியில தென்னை மரம் வந்து காப்புல இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இதுல எல்லாமே விளைய வச்சுக்கலாம். இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அல்லது ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு ஏக்கர்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு தோட்டம் பண்ணிக்கிறதுக்கு, வாங்கி போட்டுக்கிறதுக்கு, அதே மாதிரி நீங்க வந்து வெள்ளாமை பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. உங்களுக்கு பூமி கம்ப்ளீட்டா நான் ட்ரோன்ல காட்டிக்கிறேன். அருமையான செம்மண் பூமிங்க, செங்கட்டைங்க. வாய்க்கா பாசனத்துல இப்ப தென்னை தென்னை மரத்துக்கு எல்லாமே தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. இந்த பூமியில இருந்து mohanur பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். namakkal ஈஸியா போய்க்கலாம், கரூர் ஈஸியா போய்க்கலாம், சேலம் கரூர் பைபாஸ் ஈஸியா பிடிச்சிக்கலாம். நிறைய பேர் வந்து namakkal மாவட்டத்துக்குள்ள பூமி கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே இந்த பூமி கொண்டு வந்திருக்கேன். இந்த பூமியோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வந்து ஏக்கர் வந்து சொல்றாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட்டுங்க. கிணறோட வந்துருதுங்க. கிணறு கூட்டு பங்குல இருக்குது. இந்த பூமிக்கு வழித்தடம் பாத்தீங்கன்னா இருபது அடி தடம் வந்து அப்ரோச் இருக்கு. தார் ரோட்ல இருந்து ஒரு இருபது அடி தடம் வந்து இருநூறு அடிக்கு தான். அதுல இருந்து உள்ள வந்து பூமி வந்து விரிஞ்சுக்குது. ஸோ ஒரு ஏக்கர் அழகா பொட்டி மாதிரி வந்திருக்கு. ஒரு கோடி ரூபா விலை சொல்றாரு. டாக்குமெண்ட் பார்த்துட்டு அதுல இருந்து பேசி விலை குறைச்சிக்கலாம். டாக்குமெண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்தா இதை கிரைம் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்குள்ள தோப்பு பூமி பார்த்துட்டு இருந்தீங்களோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நம்ம namakkal டீம் உங்களுக்கு இந்த பூமி கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.